ஏன் அருணகிரிநாதரை பத்தி இவ்வளவு பெருமையா நம்ம சொல்றோம்னா, அவர் அனுபவித்து படித்தார். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா அடியார்களும் படித்த பாடல் அவர்களுடைய ஞானத்தின் காரணமாக அவருடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. அது அருணகிரிநாதர் கொஞ்சம் வித்தியாசப்படுறாரு. என்னன்னு கேட்டா, எல்லாரும் முருகர் கையில வேணு பார்த்துருக்கோம். முருகர் கையில ஒரு கிளி இருக்கும், பார்த்துருக்கோமா? கிளின்னா ஒண்ணு மீனாட்சி அம்மன் கோயில மீனாட்சி கையில வச்சிருக்காருன்னு சொல்றோம். முருகன் கையிலையும் கிளி இருக்கும். இன்னைக்கு சண்முகர் ரதையில சுற்றி வரும்போது பாருங்க, கையில ஒரு கிளி வச்சிருப்பாரு. அந்த கிளி வேற யாரும் கிடையாது, அருணகிரிநாதர் தான். மிச்ச அடியார்கள் எல்லாரும் பாடல் படித்தார்கள். அதெல்லாம் அவர்களுடைய சொந்த கருத்தாக இருக்கும், அவருடைய உள்ள கிடக்கையாக இருக்கும், அல்லது முற்பிறவியின் வாசனையாக கூட இருக்கலாம். ஆனால் அருணகிரிநாதருக்கு ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால் முருகன் கையில் இருக்கக்கூடிய கிளியாக இருக்கின்றார். அதனால நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கணும். நம்ம வீடுகளில் கிளி வளர்க்கிறோம். எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு மொழி உண்டு. மனிதனுக்கு கூட நிறைய மொழிகள் உண்டு. ஆயிரக்கணக்கான பாஷைகள் நமக்கு உண்டு. தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறோம், கேரளாவில் மலையாளம் பேசுகிறோம், கன்னடத்தில் கன்னடம் பேசுகிறோம். வெளிநாடுகளில் அந்தந்த நாட்டினுடைய மொழிகளை நாம் பாஷையாக பேசுகிறோம். அது மனிதனுடைய மொழி. நிறைய மொழிகள் இருக்கும். தமிழ்நாட்டில் காக்கா எப்படி கத்துது? காக்கான்னு தான் கத்துது. அமெரிக்காலையும் காக்கா எப்படி கத்தும்? காக்கான்னு தான் கத்தும். தமிழ்நாட்டில் பசுமாடு எப்படி கத்துதோ அதே மாதிரி தான் அமெரிக்காலையும் கத்தும். விலங்கினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் எல்லாம் ஒரே பாஷை தான். காக்காக்கு காக்கா பாஷை. இது எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பாஷை இருக்கு, பறவைகளுக்கும் ஒரு பாஷை இருக்கு. அதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. காக்கை பற்றி கூட ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி காக்கை பாஷையை படிச்சுட்டார். சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டார். காக்கா என்ன பேசுதுன்னு கண்டுபிடிச்சு அவர் அதை ஆராய்ச்சி பண்ணி அவரும் காக்கா மாதிரி கத்துனார்னா எல்லா கூட்டமும் ஒன்று போல வருது, போன்னு சொன்னா போகுது. இந்த இடத்துல இறை இருக்குன்னா கொஞ்சம் மெதுவாக வருது, ஒரு ஆபத்து உடனே வாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சவுண்டு வச்சிருக்கிறாரு. சவுண்டு கொடுத்த உடனே அந்த இடத்துல ஒரு ஆயிரம் காக்கா ஒன்றா சேர்ந்துருது. நம்ம டிவி தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தோம் இந்த விஷயத்தை. அப்போ காக்கைக்கென்று ஒரு பாஷை இருக்கிறது, கிளிகளுக்கென்று ஒரு பாஷை இருக்கிறது, மயிலுக்கு ஒரு பாஷை இருக்கு. மயில் மயில் அகவுன்னு சொல்லுவோம், மயில் கத்துன்னு சொல்லுவோம், மயில் அகவுதல். மயில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வாரியார் இந்த மேடையில பல ஆயிரக்கணக்கான சொற்பொழிவுகள் இதே கலையரங்கத்தில் நடத்தியிருக்கிறார். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பிரதான சீடராக இருந்த கிருபானந்த வாரியார் அவர் சொல்வார், மயில் அகவுகின்ற போது ஒரு சத்தம் கேட்கும், நல்லா கவனிச்சு பாருங்க. குஹா குஹா அப்படின்னு கூப்பிடுப்பாரு. நல்லா கவனிச்சு பாருங்க. இவ்வளவு நாள் மயில் கூப்பிடும் போது நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். நல்லா கவனிச்சு பாருங்க. குஹா குஹா அப்படின்னு தான் கூப்பிடும் மயில். திருச்செந்தூரை சுத்தி எல்லா இடத்துலயும் மயில் குஹா குஹான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். முனிவர்கள் தவம் செய்வது போல முற்பிறவிலே முனிவராக இருந்தவர்கள் மயில் ரூபம் எடுத்து இந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அதெல்லாம் வெறுமன ஒரு பறவையாக பார்க்கக்கூடாது. அதெல்லாம் ரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள். இந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த சாதுக்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மயிலாக மாறி திருச்செந்தூரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். அதனாலதான் அவங்க குகா குகான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த மயிலுக்கு ஒரு பாஷை இருக்கிறது, கிளிக்கு ஒரு பாஷை இருக்கு, கீ கீன்னு கூப்பிடும். ஆனா அதுக்கு ஒரு ஸ்பெஷலா இறைவன் ஒரு தன்மையை கொடுத்துருக்கிறான். மயில்கிட்ட போய் எவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாலும் நம்ம சொன்னதை சொல்லாது. ஆனா கிளி என்ன செய்யும்? நாம சொல்லி கொடுத்தா சொல்லுவோம். நம்ம வீடுகளில் கிளி வளர்க்குறோம்ல, அந்த கிளி நம்ம என்ன அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்துட்டே இருந்தோம்னா அந்த கிளி வந்து அதுக்கு பழகிடும். அது எந்த இடத்துல இருக்குதோ அங்க இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை காதில கேட்டு அதை அப்படியே ரிப்பீட் பண்ணும், சொல்லிக்கிட்டே இருக்கும் திரும்ப திரும்ப. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. இங்கே அருணகிரிநாதர் யார் கூட இருக்கிறார்? கிளியாக எம்பெருமானுடைய கையில் இருக்கிறார். எம்பெருமான் ஞான பண்டிதன். தகப்பனுக்கே மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தவர். பிரணவ மந்திரத்தை அதனுடைய பொருளை தன்னுடைய தந்தைக்கே சொல்லிக் கொடுத்தவர். அப்பேற்பட்ட சிவ குரு நாதன், உலகத்துல பெரிய வாத்தியார் அவர் தான். உலகத்துல உள்ள எல்லாத்துக்கும் வாத்தியார் யாரு? சிவகுருநாதன் எம்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி தான். அப்படிப்பட்ட வாத்தியாருக்கு எவ்வளவு ஞானம் இருக்கும், எவ்வளவு அறிவு இருக்கும். அவர் என்னதெல்லாம் சொல்றாரோ அந்த வார்த்தையை பூரா கேட்டுட்டு இருந்து திரும்ப அவர் போனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து ரிப்பீட் பண்ணிட்டு இருப்பார். யாரு? அருணகிரிநாதர். அதனாலதான் உலகத்தில் உள்ள எல்லா கவிஞர்களுக்கும் எல்லா அடியார்களுக்கும் உள்ள சிறப்பை விட ஒரு படி உயரமான சிந்தனை யாருக்கு இருக்கும்? அருணகிரிநாதருக்கு. தான் எழுதிய அத்தனை பாடல்களிலுமே சந்தத்தோடு படிக்கக்கூடிய ஒரே ஐயா சொன்னா அது அருணகிரிநாதர் தான். அவருக்கு எம்பெருமான் எடுத்துக் கொடுத்த அந்த முத்தைத்தர் பற்றி திருநகை என்று சொல்லக்கூடிய அந்த அடியிலிருந்து ஆரம்பித்து அவர் இந்த பூவுலகத்திலே வாழ்கின்ற அத்தனை நாட்களும் இருபத்தைந்து ஆண்டுல படிக்க ஆரம்பிச்சார், பாட்டு படிக்க ஆரம்பிச்சார். அவருடைய வாழ்நாள் முழுக்க அவர் படித்த அத்தனை பாடல்களும் சந்தத்தோடு சேர்ந்தது. சாதாரண படிக்க முடியாது.
வேலூர் பாட்டுல அந்த கடைசி பதினாறாவது அடியை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா கூட போதும். அதை கூட நீங்க எடுத்த உடனே எழுதி வச்சு படிக்க முடியாது. ஏனென்றால் அந்த வார்த்தையில சந்தம் இருக்கும். அந்த சந்தத்தோடு படித்தால்தான் அது நமக்கு மனதில் ஏறும். வெறுமன சந்தத்தோடு படித்தால் பொருள் புரியாது. பொருள் புரிய வேண்டும் என்று சொன்னால் அந்த சந்தத்தில் உள்ள வார்த்தைகளை பதம் புரிந்து பார்க்க வேண்டும். திருத்தணி விருத்தமிழ் பொருத்தமலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன்மையை நடத்துவதும் வேலே. என்ன கடைசியில வேலை மட்டும் ஞாபகம் வரும், முதல்ல உள்ள திருத்தணி ஞாபகம் வரும், அவ்வளவுதான். திரும்ப படிக்க முடியாது, கஷ்டமா இருக்கும். அப்ப அந்த சந்தத்துல உள்ள பாடல்கள் எல்லா அடியார்களும் படிச்சிருக்காங்க. எந்த அடியாரும் ஒருவருக்கு ஒருவர் குறைந்தவர் கிடையாது. அதுல வித்தியாசமானவர் அருணகிரிநாதர். ஏன்னா தன்னுடைய பாடல் அத்தனைக்கும் சந்தத்தோட படிக்கக்கூடிய வார்த்தை எல்லாம் ஒரு சந்தத்துல தான் அமைஞ்சிருக்கும். தாளம் போட்டு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். வெறுமனே நான் வந்து பெரிய தமிழ் ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நான் தமிழ் மட்டும்தான் படிப்பேன், சமஸ்கிருதத்தெல்லாம் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வரக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டுமே, அவர்கிட்ட போய் அருணகிரிநாதருடைய பாட்டை ஒரு பாட்டை படிக்க சொல்லுங்க, படிக்க முடியாது. ஏனென்றால் அது ஒரு சூட்சுமத்தை வைத்திருப்பார். நீ தனியாக தமிழ் பாடல்களை படிப்பதற்கும் இறைவனுடைய பாடல்களை படிப்பதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணுங்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சிருப்பார்னா, மனதும் உடலும் ஒன்று சேர்ந்தால்தான் யோகா. நம்ம யோகா பண்றோம் அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸசைஸ் பண்றோம் அப்படிங்கிறது. எக்ஸசைஸ் வேற, யோகா வேற. எக்ஸசைஸ் அப்படின்னா அது வந்து பயிற்சி, உடற்பயிற்சி. யோகான்னா அது வந்து உடற்பயிற்சி அல்ல. யோகா அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, யுக் அப்படிங்கிறது சந்திக்கிறதுன்னு அர்த்தம். உடலும் மனமும் ஒரு இடத்துல சந்திக்கும், அதுதான் யுக், யோகா அப்படிங்கிற. அப்படி யோக சிந்தனையோடு இருக்க வேண்டும். சிந்தனையில எப்படி யோகா வரும் அப்படின்னா, மனம் லயிக்க வேண்டும். மனம் லயிக்க வேண்டும், இறைவனோடு லயிக்க வேண்டும். அதனால ஆன்மாக்கள் லயிக்கக்கூடிய இடம் ஆலயம். ஆன்மா எங்கே லயிக்கின்றதோ அதுதான் ஆலயம். அப்ப இறைவனோடு லயிக்கக்கூடிய மனம் வேறு சிந்தனை இருந்தால் அது லயிக்க முடியாது. அதனாலதான் அருணகிரியார் என்ன செய்யறாருன்னா அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாரு. எல்லா பாட்டையும் ஈஸியா படிச்சிடலாம். நீங்க திருஞான சம்பந்தனுடைய முதல் பாட்டு தோடுடைய செவியன், அந்த பாட்டை நாலு வரியை மனப்பாடம் பண்ணிடலாம். படிச்சுட்டு நான் உட்கார்ந்து மேடையில் பேசிட்டேன், தோடுடைய செவியன் அப்படின்னு பேசிட்டு பக்கத்துல பார்த்தா லட்சுமணன் அண்ணன் கையை காட்டிட்டு இருப்பாரு, அப்படி பார்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தா சதீஷ் அண்ணன் இருப்பாரு, அவரையும் பார்த்துக்கலாம். ரெண்டையும் பார்த்துக்கிட்டே தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி பாட்டு படிச்சிடலாம். ஆனால் அருணகிரியாருடைய பாடலை படிக்கின்ற போது நான் இந்த பக்கம் திரும்பிட்டேன்னா அந்த அடி மாறிடும்.
படிக்க முடியாது. என்ன காரணம்? மனதும் உடலும் லயிக்க வேண்டும். அப்படி லயித்து மனம் ஒன்றிய பிறகுதான் அவருடைய பாடலை நாம் படிக்க முடியும். இல்லைன்னா படிக்க முடியாது. அப்படி ஒரு குறிச்சு வச்சுதான் எல்லா பாடலையும் எழுதியிருப்பாரு. அதனால அவருடைய அடியார்கள் மிகச்சிறந்த அடியார் அருணகிரிநாதர் சொல்லுவாங்க. அவருடைய கற்பனை வளம் மட்டுமல்ல, அதுல கருத்து செறிவு இருக்கும். அந்த கருத்துக்கள் அனைத்தும் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய கருத்து. அதனாலதான் சொன்னேன், கிளி வாயால சொன்ன வார்த்தை, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. அப்படி இறைவனுடைய இறைவனுடைய சன்னிதானத்திலும் சரி, இறைவன் இருக்கக்கூடிய கைலாய மலையாக இருந்தாலும் சரி, திருத்தணிய மலையாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கக்கூடிய இடத்துல என்னதெல்லாம் அவர் பேசுகிறாரோ, வரக்கூடிய பக்தர்களுக்கு எதெல்லாம் அருள் புரிகின்றாரோ, அதையெல்லாம் உடனிருந்து பார்க்கக்கூடிய ஒரே வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது? அடியார்களிலே அருணகிரிநாதருக்கு மட்டும்தான் இருக்கு.